ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா எதிரான அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு வரப்போகிறாரு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. அது குறித்து முகமது ஷமி ஓப்பனாக பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவை கண்டிப்பாக வீழ்த்தும்னு சொல்லிட்டு சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, முகமது ஷமி இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா டொமஸ்டிக் லீக் நடந்துட்டு வருதுங்க T20. அதில் பார்த்தீங்கன்னா சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஒரு 10-17 பாலுக்கு 32 ரன் ஆல்ரவுண்டிங் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம முகமது ஷமி. அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கூடி சீக்கிரம் நான் ஆஸ்திரேலியா கண்டிப்பாக செல்வேன், செல்து இந்த ஆஸ்திரேலியா தொடரை நான் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய டார்கெட் அடுத்து இந்திய அணி 3 போட்டி டெஸ்ட் போட்டியை வெற்றி பெற வைக்கணும், அதுதான் என்னோடய குறிக்கோள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச இந்திய அணிக்கு நான் உதவி செஞ்சு எங்களோட நோக்கம் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போகிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காப்புல. எஸ், கிட்டத்தட்ட ஒரு உறுதியாயிடுச்சுங்க. முகமது ஷமி எப்படி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு வர்றது உறுதியாயிடுச்சு. ஏன்னா அவர் வந்தார்னா உண்மையாக சூப்பருங்க. ஏன்னா எப்படி சொல்கிறது, ஜஸ்பிரித் பும்ரா சூப்பராக போடுறாரு, சிராஜ் ஓகே, இருந்தாலும் முகமது ஷமி கூட இருந்தார்னா சம பலம். எனக்கு தெரிஞ்சு ஹர்ஷித் ராணா ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம முகமது ஷமி பிளேயிங் லெவல் எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு பேட்டிங் கூட ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடுவாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம டெஸ்ட் போட்டியிலே 50+ ஸ்கோர் அடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ரைக்கர், எப்படி சொல்கிறது, ஒரு 10 பாலுக்கு 20-30 ரன் அடிக்கிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி ஒரு பேட்ஸ்மேன் தான் சொல்லலாம். அது நம்மளுக்கு நல்லது தாங்க. லாஸ்ட் டைமில் வந்து ஒரு கிரிட்டிக்கல் ஸ்கோர் இருக்கும்போது நான் முகமது ஷமி டீசெண்டாக டெஸ்ட்டில் பேட்டிங் ஆடுவார். போலிங்கில் அவர் பற்றி உங்களுக்கு தெரியும். ஏன்னா 50 ஓவர் வேர்ல்டு கப் இந்தியாவில் நடக்கும்போது பயங்கரமாக கலக்கி போட்டவர். அதே போல் ரோஹித் சர்மா, விராட் கோலி கண்டிப்பாக இவங்களோட பேட்டிங் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இந்திய அணி என்னங்க பேட்டிங் தான் கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது, அதுதான் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா மிச்சல் ஸ்டாக்கு நான் தான் கொஞ்சம் ஸ்டார் பவுலர் எல்லாம் ஓகே தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஆனுங்க. அவங்க போட்டால் மட்டும் விக்கெட் விழுது, நம்ம போட்டால் மட்டும் விக்கெட் விழு. அந்த மாதிரி தான் போன மேட்ச் இருந்துச்சு செகண்ட் டெஸ்ட் போட்டி. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இதுலேருந்து மீண்டு வரணும். வந்து இவர் சொன்ன மாதிரி அடுத்து தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இந்த 3 டெஸ்ட் போட்டி வின் பண்ணால் மட்டும்தான் இந்திய அணி ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு போக முடியும். ஆல்ரெடி 2 வாட்டி ஃபைனல் போய் தோத்துட்டோம், அது வேறு விஷயம். பட் மூணாவது வாட்டி போகும்போது கண்டிப்பாக இந்திய அணி நல்ல ஒரு டீமை எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு முதல் படியாக அந்த ஆஸ்திரேலியா சீரீஸை வின் பண்ணால் மட்டும்தான் முடியும். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியில் எந்த மாதிரி ஒரு சேஞ்சஸ் வேணும்? முகமது ஷமி வந்திருக்காரு, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். முகமது ஷமி பிளேயிங் லெவலில் இறக்கலாமா வேணாமா, உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் அப்படியே அதுவும் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். யாரெல்லாம் முகமது ஷமி ஃபேனோ மறக்காமல் சேனலில் நான் முகமது ஷமி ஃபேன் சொல்லிட்டு கமெண்டில் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.